Welcome to Chitra's Samayal.
இன்றைக்கி நம்ம poondu milagu sadam செய்ய போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் செய்யாத மெத்தடாக இருக்கும், சுவையாக சுவைக்காத சுவையாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா தயாரிச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்கலாம். ரெண்டு வரமிளகா, மிளகு கால் ஸ்பூன், பத்து பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் அது கொஞ்சம் போட்டுக்கலாம். காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிளகு வரமிளகா ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். மசாலா செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மிளகும் வரமிளகா ஃபஸ்ட்டு வறுத்து ஆரம்பிச்சு வறுத்து எடுத்துக்கலாம். போதும் வறுத்தது. இதை ஒரு தட்டில் நம்ம போட்டுக்கலாம். பூண்டு அதே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதுலேயே நம்ம பூண்டு கருவேப்பிலை இந்த மாதிரி மசாலா வச்சு நம்ம செஞ்சு பூண்டு சாதம் poondu milagu sadam செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். போதும். இது வந்து அதே தட்டில் மிளகு வரமிளகா அரைச்சி வச்சுருக்கிறோம்ல வறுத்து, அந்த தட்டுலேயே பூண்டு கருவேப்பிலையும் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறோம். அது தனியாக வச்சுக்கலாம். poondu milagu sadam செய்கிறதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். poondu milagu சாதத்துக்கு தாளிக்கு இப்போ தேவையான பொருளை நம்ம பாலிக்கலாம் பார்க்கலாம்.
Ponni அரிசி இரநூறு கிராம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடித்து எடுத்துருக்கோம். இந்த மாதிரி உதிரியாக வடித்து எடுத்துருக்குறோம். வேர்க்கடலை மூணு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கொத்தமல்லி தழை ஒரு கொத்து, தக்காளி ஒன்று நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு வரமிளகாய். வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பூண்டு மிளகு சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைச்சோமில்ல, அதே வடை சட்டியில் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்க வேணாம், இல்லை கட நல்லெண்ணெய் கடலெண்ணெய் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நேரம் காயட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை. அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். வறுத்த வேர்க்கடலை அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து வெங்காயம் அதை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் செவந்தா போதும். இந்த சாதத்தோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கடிப்படணும். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம். இந்த வேர்க்கடலை வெங்காயம் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மழை காலத்துல எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இது. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா கிரேவியாக கொஞ்சம் வந்திருக்கு. இதோட நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம்.
இந்த கிரேவியை கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜை கூட ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த மசாலா அரைச்சிருக்கோம்ல வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான போது கொஞ்சம் சாதம் வடிச்சிட்டு அந்த கிரேவியும் இந்த கிரேவியும் அந்த மசாலும் போட்டு கலக்கி சாதம் பண்ணிக்கலாம் தேவைப்படும் போது. இப்போ கொத்தமல்லி தழை வறுத்துருச்சு, வறு வறுத்து வந்துருச்சு. இப்போ நம்ம சாதம் போட்டுக்கலாம். சாதம் போட்டுக்கலாம். நம்ம அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ சாதம் போட்டு ஒரு கலரி கலரிடலாம். சாதம் போட்டு ஒரு கலரி கலரிட்டேன். இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம் மசாலா, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். முதலே நம்ம இந்த மசாலா போட்டு வறுத்தோம்னா கொஞ்சம் கசந்த மாதிரி வரும். அதனால தான் நம்ம சாதத்தோடு போட்டு பரட்டி எடுத்துக்குவோம். இப்போ மசாலா போட்டு ஒரு பரட்டி பரட்டி எடுத்துக்கிட்டேன். சாதம் மசாலா எல்லாம் கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், சின்ன ஸ்பூனில். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த தக்காளி ஏன் போடுறேன்னா, இன்னும் மிளகு சாதத்துக்கு ஏன் தக்காளி போடுறோம் கொஞ்சம்னா, இந்த மிளகு சாதம் அப்படியே செஞ்சோம்னா கொஞ்சம் வர வர வரும், ஆறு வர வரன்னு இருக்கும். ஆறுன அப்புறம் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு செய்யும் போது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. அதனால தான் நான் தக்காளி போட்டேன். பாருங்கள், உப்பு போட்டு பரட்டி அடிச்சிட்டேன். பாருங்க, பொழு பொழுன்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. poondu milagu sadam ஒரு பவுலில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குது. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே அளவோட செஞ்சு பாருங்கள். இந்த poondu milagu sadam வாய்க்கு ருசியாகவும் தொண்டைக்கு இதமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மிளகு பூண்டுக்கு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalukku லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra Samayalukku லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.